ஹாய், வணக்கம். கந்த கடவுள் நமது சொந்த கடவுளை வணங்கி, வயலூர் எம்பெருமான் முருகனை வணங்கி, இன்றைக்கி கோயம்புத்தூரில் நடந்த ஒரு நிகழ்ச்சி மனசை கொஞ்சம் புண்படுத்துச்சு, அதனால் பேசுகிறோம். ஆர்எஸ்புரம் பூ மார்க்கெட்டில் இருக்கிற பூ வியாபாரிகள் மிகவும் நல்லவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். நல்லவர்களாக இருப்பதனால்தான் அவர்கள் இப்படி பேசியிருக்கிறார்கள், அரைகுறை ஆடையுடன் வர வேண்டாம் என்று. புரியுதா? எதுக்கு அது சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பல அசம்பாவிதங்கள் இங்கே நடந்திருக்குமா, அதனால் இதை மாரி பண்ண வேண்டாம் அப்படி தான் அவங்க பேசியிருக்காங்க. சார், நான் இப்போ அரசு கேபிள் டிவியில் Kovai TV நடத்துகிறேன். 73ல் நீங்கள் கோயம்புத்தூர் ஃபுல்லாக பார்க்கலாம். அரசு கேபிள் டிவியில் 73ஆம் நம்பரில் Kovai TV பார்க்கலாம். இப்போது என் டிவி நிகழ்ச்சிக்கே ஒரு பூ மார்க்கெட் தேவைப்படுதுன்னா நான் என்ன பண்ணுவேன், நேராக போய் தலைவரை பார்ப்பேன். பார்த்து, ஐயா அது மாதிரி இருக்குது, எங்களுக்கு கொஞ்சம் இடம் பர்மிஷன் கொடுங்க. அப்போ தான் அவர் என்ன நினைப்பார், ஓ இன்றைக்கி இல்லைங்க ஃபங்க்ஷன் இருக்குது, ஆயுத பூஜை இருக்குது, கூட்டம் அதிகமாக வரும். அப்போ கூட்டம் அதிகமாக வரும்னா அவர் தொழிலை கெடுக்கிறதுக்கு நம்ப கிடையாது. புரியுதா? அவர் தொழிலை கெடுக்கிறதுக்கு நம்ப கிடையாது. ஏன்னா வீடியோ எடுக்க போனோன்னா வீடியோவை பார்க்கறதுக்கு நிறைய கூட்டம் வரும். இப்போ நம்மளே போய் வீடியோ எடுத்து கேமரா எடுத்து எல்லாம் போஸ்ட் லைட்டெல்லாம் போட்டோம்னா எல்லாரும் கூட்டம் பூரா நம்ம பக்கம் வரும். அப்புறம் அவங்க பூ மார்க்கெட்டுக்கு வர கூட்டமும் வரும். ஸோ இது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் அவங்க பொங்கி எழுந்ததில் எந்த தப்பும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பூங்கிறது காலையில் பூத்து மாலையில் வாடிடும். நல்லா தெரிஞ்சுங்க, பூங்கிறது காலையில் பூத்து மாலையில் வாடிடும். அந்த பூ வியாபாரிகள் என்ன பண்ணுவாங்க, காலையிலேருந்து சாயந்தரத்துக்குள்ளே அது விற்றாகணும். மாலையில் வாடிடுச்சுன்னா அதுக்கு மேலே ரேட்டு போகாது, அதுக்கு ஒரு ரேட். நானே இறைவனுக்கு மாலை 15 வருஷமாக பூ மார்க்கெட்டில் தான் வாங்குகிறேன். ரொம்ப நல்லவங்க, ரேட்டு கொஞ்சம் கம்மியாகவும் கொடுப்பாங்க, அனுசரித்து பண்ணுற ஆளுங்க, எந்த குறையும் இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவள் மேலே எந்த குற்றமும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது எதுக்கெடுத்தாலும் அந்த சட்டக்கல்லூரி மாணவி போயிருக்காங்க, பேசியிருக்காங்க, அதை ஓகே. எதுக்கெடுத்தாலும் பொங்கி எழுந்து உடனே போலீஸ் ஸ்டேஷன் அங்கே இங்கேன்னு நம்ம போகக்கூடாது. சராசரியாக நம்ம கொஞ்சம் நிதானமாக யோசனை பண்ணி ஏன் பேசுகிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்க, ஏற்கனவே இதை மாதிரி அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு, நன்மை தானே பேசுகிறாங்க, நன்மையை தானே சொல்கிறாங்க, புரியுதா? அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அடிக்கடி அதுக்கு அப்புறமும் சொல்கிறேன், காலையில் பூத்த மாலையில் வாடிடும், ரேட்டு போச்சா? அப்போது ஆயுத பூஜைங்கனால அவங்க எடுக்க வேணாம்னு சொல்லி உண்மைதானே. அவங்க வியாபாரத்தை தடுக்க நம்ம யார்? பாவம் இல்லையா?
அந்த மாலைக்குள்ளே வாடுறதுக்குள்ளே அவங்க விற்றாகணும், ஆளுக்கு சம்பளம் கொடுக்கணும், வாடகை கொடுக்கணும், குடும்பத்தை கவனிக்கணும், இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இதே ஒரு ஹோட்டல் கடையா, பரோட்டாவை காலையில் போட்டியா, சப்பாத்தியை போட்டியா, சாயந்தரம் வரைக்கும் நைட்டு வரைக்கும் கூட வியாபாரம் பண்ணலாம். ஆனால் பூ அப்படி இல்லை, நீங்கள் நிமிஷம் நிமிஷம், அதுவும் தங்க ரேட்டில் விற்கிது. இப்போது தங்க ரேட்டுக்கு போயிடுச்சு. ஒரு கிலோ 3000 4000, நீங்களே பார்ப்பீங்க. ஒரு கிலோ 3000 4000. அதை வாங்கி அவங்க கட்டி திரும்பி விலைக்கு விற்று எல்லா வேலையும் பண்ணணும். அது சாயந்தரத்துக்குள்ளே முடிஞ்சிடும். அதுவும் இதுமாரி வந்து ஆயுத பூஜை இதுமாரி வர நேரங்களில் தான் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக வரும். அவங்க ஏதோ கொஞ்சம் சொற்ப லாபத்தை பார்த்து எல்லா கடனையும் அடைக்கிறதுக்கு வழி இருக்குது. ஏன்னா இது கலிகாலம், பணங்கிறது ரொம்ப ஒரு பேரரசன் அரக்கனாக நிற்கிறான். அதனால் எதிர்வரும் காலங்களில் இதை மாதிரி ஒரு சர்ச்சையை உண்டு பண்ணாதீங்க. சர்ச்சையை உண்டு பண்ணி அவங்க மனசை புண்படுத்தாதீங்க. எது சொன்னாலும் நன்மைக்கு தான் செய்வாங்க. எங்களுடைய கருத்து. நான் தான் சொல்கிறேன், என்னுடைய Kovai TV தமிழக அரசு கேபிள் நடத்துகிறேன், நானே போனாலும் பர்மிஷன் வாங்கணும். இல்லையா இதை மாதிரி இருக்குது, இப்போ வராதிங்க, இன்னும் 4 நாள் கழிச்சு நாங்களே கூப்பிடுவோம், அப்போ தான் போகணும். நம்மளுடைய விளம்பரத்துக்காக போகிறதுல தப்பு எந்ததும் சொல்ல வரல. ஆனால் அவங்க நிகழ்ச்சியை பாதிக்காத நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இது பூ வியாபாரம். மற்ற ஒரு ஹோட்டலோ ஒரு பெரிய ஒரு நகைக்கடையோ அது மாதிரி எந்த அதெல்லாம் இப்போ வந்து பிரச்சனை இல்லை, அது எப்போ வேணாலும் எடுக்கலாம், எந்த பாதிப்பும் இருக்காது. அதனால் இயற்கையாகவே அவங்களுக்கு கொஞ்சம் ஆக்ரோஷம் வரதானே செய்யும். அது அந்த இடத்துல நம்ம இருந்தாலும் அப்படி தான் இருப்போம். அதனால் எதிர்வரும் காலங்களில் எல்லா நண்பர்களுமே, டிவி நண்பர்களாக இருக்கட்டும், யூடியூபராக இருக்கட்டும், போகும்போது அவங்கள்ட்ட கேட்டு இதை மாதிரி பர்மிஷன் வாங்கிட்டு இப்படி பண்ணலாமான்னு கேட்டுட்டு பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சர்ச்சை வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க மனசும் புண்படாது, உங்கள் மனசும் புண்படாது. எதிர்காலம் காலங்களில் இதை மாதிரி நிகழ்வுகளை தவிர்த்துருக்குங்க, அதான் நல்லது. நம்மளும் வாழணும், 4 பேர் வாழணும். நம்மளும் வாழணும், 4 பேர் வாழணும். அந்த எண்ணத்தோடு இருந்தால் தான் இறைவன் நமக்கு பரிபூர்ண அருள் கொடுப்பான். புரியுதா? அதனால் எதிர்வரும் காலங்களில் இந்த தவறு நடக்காமல் பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.
சித்தரின் மெய்சிலுக்கும் அனுபவங்கள் என்று முன்னரே கூறியிருந்தோம் அல்லவா? அந்த உண்மையை உங்களுக்கு சொல்ல வேண்டாமா? அந்த சித்தர் நேரடியாக அந்த அம்மனுக்கு அபிஷேகம் செய்யும் போது அந்த அம்பாள் பாம்பு ரூபத்தில் எழுந்தருளியிருக்கிறாள். அந்த காட்சிகளை இப்போது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த பாம்பு ரூபத்தில் எழுந்திருக்கும் அம்பாளை இந்த சித்தர் பாலால் அபிஷேகம் பண்ணுகிறார், சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுகிறார், என்னதான் ஜீவன் இருந்தாலும் ஐந்தறிவு படைத்த ஜீவன் தெய்வத்தினுடைய பாம்பு இல்லை என்றால் யாராயிருந்தாலும் தீண்டும். ஆனால் கடவுளின் அருள் பெற்ற இந்த சித்தர் அந்த பாம்புக்கு அபிஷேகம் பண்ணும் போது எந்தவித மறுப்பும் அது தெரிவிக்கவில்லை. சில நேரம் மஞ்சள் தண்ணி எடுத்து அது வாயிலே போடுறார், வாயிலே போடுறார். இதெல்லாம் பார்க்க வந்து ரொம்ப மெய்சிலிருக்கும் அனுபவமா இருக்கு.